அதிகமான சுதந்திரத்தை எதிர்பார்க்கும் நபர்கள் அல்லது அதிகப்படியாக தன் திறமையை தானே நம்பி இருக்கும் நபர்கள் யார், அதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில நபர்கள் தன்னுடைய திறமையை ரொம்ப அதிகப்படியாக அளவுக்கு அதிகமாக நம்புவாங்க, ரொம்ப சுதந்திரமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இதை நம்ம மிகை சுதந்திரம் அப்படின்னு நம்ம கூட சொல்லலாம். இந்த மாதிரியான மிகை சுதந்திரம் அல்லது அதிகப்படியான தன் திறமையை நம்பும் நபர்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்க, அவற்றுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological Techniques Psytech Tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புதுல வர இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. ஒவ்வொரு அறிகுறியாக பார்க்கலாமா? இந்த ஹைப்பர் இன்டெலிஜென்ஸ், அதாவது மிகை சுதந்திரம் அப்படின்னா என்ன? அதிகப்படியான சுதந்திரம் கேள்விப்பட்டிருக்கோம், அதுனா அதிகமான சுதந்திரம், அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் என்ன, தன்னை தானே தம்பிட்டு இருக்கிறதுக்கான ரொம்ப முக்கியமான காரணம்னா, அவங்க லைஃப்பில் நடந்தக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு அதிர்ச்சி சம்பவம், ட்ராமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்க சின்ன வயசில் ஏதாவது ஒரு ட்ராமா நடந்திருக்கலாம், ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கலாம். அது ஒரு சில நபர்களால் நடந்திருக்கலாம். ஒரு சில நபர்களை அதிகப்படியாக விரும்பினதுனால, ஒரு சில நபர்கள்கிட்ட அதிகமான ஈடுபாடு காட்டினதுனால, அல்லது வாழ்க்கையில் சில மறக்க முடியாத சம்பவங்கள் நடந்ததுனால, இந்த மாதிரியான அவங்களோட குணாதிசயங்களை சில சேஞ்சஸ் ஏற்படும். ஹைப்பர் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிகமான சுதந்திரமாக இருக்கணும், யாரையும் நம்பி இருக்கக்கூடாது, தன்னுடைய திறமையை நாமளே நம்பிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். இதுக்கு மொத்தம் 6 விதமான அறிகுறிகள் இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, உதவி தேடுவதில் தயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவங்ககிட்ட என்ன பண்ண மாட்டாங்க, உதவி கேட்க மாட்டாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும், எது வந்தாலும், என்ன வந்தாலும் யாருக்கிட்டேயும் போய் நிற்கக்கூடாது, நமக்கு நாமளே உதவி செஞ்சுக்கணும். அப்படியே ஹெல்ப் தேவைப்பட்டால் கூட யார்கிட்டையும் போய் கேட்கக்கூடாதுன்னு ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்டால் அதன் மூலமாக அவங்க நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க, அதன் மூலமாக அவங்க மூலமாக நமக்கு பழக்கம் ஏற்படும், அதன் மூலமாக அவங்க நம்மக்கிட்ட ஏதாவது எதிர்பார்ப்பாங்க, அதனால் வேண்டாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ரெண்டாவது என்னன்னாக்கா, உதவியை ஏற்க மாட்டார்கள். யாராவது வலிஞ்சு உதவி பண்ணால் கூட அதை ஏற்றுக்க மாட்டாங்க. வேணாங்க, நானே பார்த்துக்கிறேங்க, ஏதோ இருக்கிறத சமாளிச்சுக்கிறேங்க, இல்லைங்க அதெல்லாம் தேவையில்லைங்க, நான் கேட்கவே இல்லைங்க, ஏங்க வரீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, நம்மளை அதுவும் மறுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. மூணாவது என்னன்னாக்கா, பாதிப்பை வெளிப்படுத்துவதில் சிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதிப்புனாக்கா அவங்களுக்கு மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும், அல்லது உடம்புல ஏதாவது ஒரு வலி இருக்கும், உண்மையிலேயே ஒரு பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கு. அதை யார்கிட்ட சொல்லணும்னு நினச்சா கூட அதை முழுசாக சொல்ல முடியாது அவங்களுக்கு. அதில் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும், முழுசாக சொல்ல முடியாது, நம்பிக்கை இருக்காது அந்த நபர்கள் மேலே. யார் மேலேயும் அந்த நம்பிக்கை இல்லாதனால அதை சொல்கிறதுல ரொம்ப ரொம்ப தயக்கம் இருக்கும், சொல்ல மாட்டாங்க, சொல்கிறதுல கஷ்டமும் இருக்கும்.
நாலாவது என்ன அப்படின்னாக்கா, உணர்ச்சிகளை புறக்கணிப்பு செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கான ஒரு ஆசை இருக்கும், அதை வெளிக்காட்ட மாட்டாங்க. இவங்களுக்கான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும், அதை வெளியே சொல்ல மாட்டாங்க. இந்த ஆசையை நான் வெளிக்காட்ட போய், இந்த விருப்பத்தை சொல்ல போய் அதனால் பிரச்சனை வரும், அதனால் கஷ்டம் வரும், இதனால் துன்பம் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னோட உணர்ச்சிகளை கூட வெளியே காட்ட மாட்டாங்க. இதனால் பிரச்சனை வரும், இதனால் வந்து தொந்தரவுகள் வரும், இதனால் புது நபர்கள் உள்ளே வருவாங்க, இதனால் பாதிப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதை மறுத்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்ததாக மற்றவங்களோட நெருக்கம் காட்ட மாட்டாங்க. ஒரு அட்டாச்மெண்ட்டு, ஒரு இன்டிமேசி, அது பேசுவாங்க, பழகுவாங்க, ஏன்னா ஏன், என்னென்னா என்ன, ஹாய்னா ஹாய், ஹலோனா ஹலோ, அவ்வளோதான் வச்சுப்பாங்களே தவிர இப்போ ஒரு நெருங்கி பழகிறதோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்படுத்திக்கிறதோ இவங்க விரும்ப மாட்டாங்க. அதில் இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். ஒரு அட்டாச்மெண்ட்டை ஏற்படுத்துறதுல ஒரு பாதுகாப்பு இன்மை மனப்பான்மை அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும், ஒரு பயம் இருக்கும் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துறதுல. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா மிகை சுதந்திரம் உள்ள நபர்களாக இருப்பாங்க. இது வரைக்கும் 5 விஷயம் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஆறாவது விஷயம் பார்க்கலாம். என்னென்னாக்கா, ரொம்ப கட்டுப்பாடாக இருப்பாங்க. எல்லா டைம்லேயும் நான் கட்டுப்பாடாக இருக்கேனா, சரியாக இருக்கேனா, சரியாக இருக்கேனான்னு செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எல்லா டைமும் ஒரு சில வேலி அமைச்சிக்கிட்டு ஒரு கட்டுப்பாடு அமைச்சிக்கிட்டு அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க முயற்சி பண்ணுவாங்க. இதனால் இருக்கிறதுனால நன்மையான்னு கேட்டால் சில நன்மைகள் இருக்குது. எஸ், செல்ஃப் சஃபிஷியன்சின்னு சொல்லுவாங்க. தன்னைத்தானே தனக்கான தேவைகளை தானே பூர்த்தி பண்ணிக்கிறது, அது ஒரு வகையில் நல்ல விஷயந்தான். நெகட்டிவ் என்ன அப்படின்னாக்கா, சமூகத்திலேருந்து விலகி இருக்கிறது, புது ஃப்ரெண்ட்ஷிப்பை புது ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்திக்கிறதுல ரொம்ப கஷ்டப்படுத்துறது, இதெல்லாம் இருக்கிற நெகட்டிவ். ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு ஏற்கனவே இருந்த ஒரு உறவில் ஏற்பட்ட பாதிப்புனாலேயோ அல்லது அதிர்ச்சி சம்பவத்தினாலேயோ கடந்த கால சம்பவங்கள் அவங்க மனசை பாதிச்சது காரணமாக இது மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மற்றவங்ககிட்ட எதிர்பார்க்காம நாமளே சுதந்திரமாக இருந்துருவோம். ஒருத்தவங்ககிட்ட போய் பழகிறதுனால பேசுறதுனால அவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்க வேண்டியிருக்கும், அவங்களோட ஈடுபட வேண்டியிருக்கும். இன்றைக்கி அவங்க ஹெல்ப் பண்ணால் நாளைக்கு நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கும். எதுக்கு ஈடுபட்டுக்கிட்டு விலகியே இருப்போம்னு நினைப்பாங்க. நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். Thank you for வாட்சிங். நன்றி.